ஸ்ரீ மாணிக்கவாசகர் அருளி செய்த திருவெம்பாவை திருப்பள்ளியெழுச்சி பாசுரம் இருபத்தி ஏழு. அது பழச்சுவையென அமுதென அறிதற்கு அரிதென எளிதென அமரும் அறியார் இது அவன் திருவுரு இவனவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கெழுந்தருளும் மதுவளர் பொழில் திரு உத்தர கோசை மங்கையுள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா எது எமை பணிகொள்ளுமாறு அது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருவெம்பாவை திருப்பள்ளியெழுச்சி பாசுரம் இருபத்தி ஏழுக்கு உண்டான விளக்கம். அந்த பரம்பொருள் பழத்தின் சுவை போல இனியது, அமுதம் போன்றது, அறிந்து கொள்வதற்கு அரியது, மிகவும் எளியது என அறிவால் உறுதி பெற தேவர்களும் இயலவில்லை என்கிறார், தேவர்களுக்கும் இயலவில்லை என்கிறார் மாணிக்கவாசகர். அப்படிப்பட்ட தாங்கள் இதுவே அந்த பரம்பொருளின் திரு உருவம், இவர்தான் அந்த பரம்பொருள் என்று கூறத்தக்க எளிய முறையில் எங்களை ஆண்டு கொண்டு இங்கே எழுந்தருளியுள்ளீர். தேன் மிகுகின்ற சோலைகள் உள்ள திரு உத்தரகோச மங்கையில் வீற்றிருப்பவனே, திருப்பெருந்துறைக்கு அரசே, எது எங்களை பணி கொள்ளும் வகை, அதன்படியே நடப்போம் எம்பெருமானே, நீவிர் பள்ளி எழுந்தருளுக என்று இறைவனை போற்றி பாடுகிறார் மாணிக்கவாசகர். இந்த பாசுரத்தில் ஆறு என்றால் வழி என்று பொருள் கொள்ள வேண்டும். நன்றி. OhmNamahShivaya.